தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 113வது சங்கீதம் வசனம் 9. மலடியை சந்தோஷமான பிள்ளை தாழ்ச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, மலடியை சந்தோஷமான பிள்ளை தாழ்ச்சியாய் மாற்றுகிற தேவன் இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்ப்பத்தின் கனிக்காக காத்து கொண்டு இருக்கிற பிள்ளைங்களுக்காக பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே அப்பா, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. மலடி எனப்பட்டவளுக்கு இது 6வது மாதம் என்று சொல்லி ஆண்டவரே எலிசபெத்துக்கு ஆண்டவரே பிள்ளையை கொடுத்த தேவன் ஆண்டவரே அப்பா, வயது சென்று ஆண்டவரே இனி எனக்கு பிள்ளை பெறுறதுக்கு தகுதி இல்லை என்று சொன்ன சாராளுக்கு கற்பத்தின் கனியை கொடுத்த தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கற்பத்தின் கனியை கொடுத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். அன்னாளை நினைத்தருளின தேவன் ஆண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் யார் யார் தங்களுடைய பிள்ளைகளுக்காகவோ உடன் பிறந்தவர்களுக்காகவோ தங்களுக்காகவோ ஆண்டவரே யாருக்காக ஜெபித்தாலும் சுவாமி ஆண்டவரே, இன்றைக்கு கர்த்தர் நினைவு கூர்ந்து ஆண்டவரே ஒரு உற்பத்தி காலத்திட்டத்துல ஆண்டவரே அப்ப பிள்ளையை அணைத்து கொண்டு இருக்கத்தக்கதான ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே பிள்ளைக்காக ஆண்டவரே எத்தனை மருத்துவமனைக்கு அலைந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா உங்க பிள்ளைங்க. கண்ணோக்கி பார்த்து உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கற்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கும் சுதந்திரம் அல்லவா ஆண்டவரே, நீர் அந்த சுதந்திரத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தர் அப்படியே செய்றீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குழந்தை பெற்று சந்தோஷமாய் தங்களுடைய வீடுகளை குடியிருந்து ஆண்டவரே தேவனை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.